அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து அஷ்டமா சித்தியோடைய Series 2க்குள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். இந்த Series 2 எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஷ்டமா சித்திகளை எப்படி நம்ம பெர்ஃபார்ம் பண்ணலாம், அஷ்டமா சித்திகளுக்குள்ளே இருக்கக்கூடிய நுணுக்கங்கள்லாம் என்னென்ன, எந்தெந்த நுணுக்கங்கள்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா இந்த அஷ்டமா சித்திகளை என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இந்த Series 2 ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஓகே. இப்போது இந்த Series 2ல் லெசன் 1ல் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைண்டை பற்றி பார்க்க போகிறோம். மைண்டில் வந்து ஆல்ரெடி நம்ம 3 வகையான மைண்டை பார்த்துருப்போம். என்னென்ன mind? Conscious mind, subconscious mind, super conscious mind. இந்த கான்ஷியஸ் மைண்டு வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லா விஷயங்களையும் பார்க்குது பார்த்தீங்களா? எல்லா விஷயத்தையும் பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே இந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்டு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ரிசீவ் பண்ணி வச்சுக்கும். கான்ஷியஸ் மைண்டில் பார்க்கக்கூடிய விஷயங்களை சூப்பர் கான்ஷியஸ் மைண்டாகப்பட்டது ரிசீவ் செய்து வைத்துக்கொள்ளும். இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்கள் மூலியமாக இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு தான் எண்ணங்களை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டிங் ஃபேக்டராக இருக்குது. இந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய அந்த பதிவுகள் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணி வச்சிருக்கு பார்த்தீங்களா. இந்த பதிவுகளை வந்து சப்கான்ஷியஸ் மைண்டோடைய சப்போர்ட் மூலியமாக நம்மளுடைய கான்ஷியஸ் மைண்டுக்கு எண்ணங்களாக டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போது நம்ம எல்லாருமே பொதுவாக பேசிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் டைவர்ட் ஆகிட்டே இருப்போம். 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா, 3 நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம வந்து டைவர்ட் ஆகிட்டே தான் இருப்போம். நம்மளுடைய வேலையை வந்து கான்சென்ட்ரேட்டடாக சிங்கிள் பாயிண்டட் மைண்டோட எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்ய மாட்டோம். எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு டைவர்ஷன்லேயே தான் இருப்போம். இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயம் இல்லைன்னா அடுத்த ஒரு விஷயம், இப்படியே நம்ம டைவர்ட் ஆகிட்டு டைவர்ட் ஆகிட்டு போய் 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 ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயத்தை எண்ணத்தை எண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அது என்ன எண்ணம் அப்படிங்கிறத மறந்து போய் நம்ம வந்து ஒரு 60,000 எண்ணங்கள் கழித்து இருக்கக்கூடிய எண்ணங்களில் ட்ராவல் செய்து கொண்டிருப்போம். இப்படி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் இந்த முதல் எண்ணமாகப்பட்டது மேனிஃபெஸ்டேஷனுக்கு வரல. இப்போ நான் மேனிஃபெஸ்டேஷனை பற்றி பேச வரல. நம்மளுடைய மைண்டை வந்து எப்படி சிங்கிள் பாயிண்டடாக மாற்றுறது, கான்சன்ட்ரேட்டட் மைண்டாக மாற்றுறது அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்த்துட்ருக்கோம். சரி, எதுக்கு ப்ரோ என்னோடய மைண்டை வந்து நான் சிங்கிள் பாயிண்டடாகவும் கான்சன்ட்ரேட்டட் மைண்டாகவும் மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மைண்டாகப்பட்டது ஷார்ப்பாக சிங்கிள் பாயிண்டடாக இருந்தால் மட்டும்தான் சில விஷயங்களை வந்து உணர முடியும், எக்ஸிக்யூஷனுக்கு எடுத்துகிட்டு வர முடியும். உணர்ந்தால் மட்டுமே அதை எக்ஸிக்யூஷனுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடிய ஆற்றலாகப்பட்டது நமக்கு கிடைக்கும். சரி, நம்மளோட மைண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் டிஸ்ட்ராக்ஷன்லேயே இருக்குது பார்த்தீங்களா. இந்த டிஸ்ட்ராக்டட் மைண்டை வந்து நம்ம எப்படி ஒழுக்கப்படுத்தினா, எப்படி ஒழுங்குபடுத்தினா அது சிங்கிள் பாயிண்டட் மைண்டாக மாறும், அதாவது கான்சன்ட்ரேட்டட் மைண்டாக மாறும். அப்படி அந்த மைண்டாகப்பட்டது கான்சன்ட்ரேட்டட் மைண்டாக மாறும் பொழுது நீங்கள் உங்கள் சித்திகளை ஆக்சஸ் பண்ணும் பொழுது அது மிகவும் சுலபமாகவும் எளிமையாகவும் மாறிவிடுகின்றது. அப்போ நான் எப்படி ப்ரோ இந்த டிஸ்ட்ராக்டட் மைண்டை வந்து சிங்கிள் பாயிண்டட், அதாவது ஒருமுகப்படுத்தப்பட்ட மனமாக மாற்றுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, முதல்ல வந்து உங்களுடைய மைண்ட் வாய்ஸை நீங்கள் கேட்ச் பண்ணுங்கள். மைண்ட் வாய்ஸை எப்படி கேட்ச் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட மைண்ட் வந்து ஏதோ ஒன்று கூச்சல் போட்டுக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு பாட்டை வந்து அப்படியே பாடிக்கிட்டே இருக்கும். இந்த படத்தோடைய பாடல்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். சில பேர் வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை வந்து அவங்க மைண்டில் வந்து அப்படியே ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க, அது அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும்னு வைங்களேன். இப்படி ரிப்பீட் ஆகக்கூடிய எண்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்ணங்கள் தான் நம்மளை டைவர்ட்டடாக வச்சுக்குது. ஓகே, இந்த எண்ணங்கள்லாம் எங்கேருந்து உற்பத்தி ஆகுது? சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து உற்பத்தி ஆகுது. இப்போது இந்த டைவர்ஷன் ஆகி டைவர்ஷன் ஆகி போகிறோம் பார்த்தீங்களா, இந்த டைவர்ஷன் ஆகி டைவர்ஷன் ஆகி போகிறது தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா கர்மா அப்படின்னு சொல்கிறோம். என்ன ப்ரோ டைவர்ட் ஆகிறதுக்கும் கர்மாவுக்கும் லிங்க் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டைவர்ஷன் எதனால் ஏற்படுது? இந்த பதிவுகளால் ஏற்படுது. இந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் ஆகப்பட்டது போன பிறவி, அதுக்கு முந்தின பிறவி, இப்படி கிட்டத்தட்ட 6 பிறவிகளாக நம்ம வந்து என்னென்ன எண்ணங்கள்லாம் உள்ளே பதிவு பண்ணி வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையுமே வந்து அது எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்கும்னு வைங்களேன். இதை தான் வந்து நம்ம வந்து கர்மா அப்படின்னு சொல்கிறோம். நீ கர்மாவெல்லாம் கழிச்சு நான் மட்டும்தான் உன்னால் ஒரு விஷயத்தை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த கர்மா என்ன அப்படின்னா இந்த டேட்டா தான். இந்த சூப்பர் கான்ஷியஸ் மைண்ட் வந்து இழுத்து வைத்திருக்கக்கூடிய டேட்டாக்களை தான் நாம் கர்மா என்று அழைக்கின்றோம். ஏன்னா அது வந்து மேலே வந்துடும், அது மேலே வந்தோடனே அது எக்ஸிக்யூட் ஆகும், சப்கான்ஷியஸ் மைண்ட் மூலியமாக எக்ஸிக்யூட் ஆகும். கான்ஷியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய நம்ம ஈஸியாக டைவர்ட் ஆகிட்டு போயிடும். சரி ப்ரோ, இந்த கர்மாவிலிருந்து என்னால் தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இந்த கர்மாவிலிருந்து நம்ம வந்து ஈஸியாக எக்ஸிக்யூட் ஆக முடியும். அதுக்கு இந்த மைண்டோடைய மெக்கானிசம் என்ன அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னாவே இந்த மைண்டில் இருக்கக்கூடிய டேட்டாவை நாம் டெலிட் செய்துவிட்டு தேவைப்படக்கூடிய டேட்டாவை மட்டும் நம்ம வச்சுட்டு நம்ம எக்ஸிக்யூஷனுக்குள்ளே வந்துடலாம். இங்கே வந்து ஒரு ஆப்ரேஷன் தான் நடக்குது, இங்கே வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு ப்ராசஸ் தான் நடக்குதே ஒழிய நம்ம வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய இந்த மனித அறிவு இந்த உணர்வுகளின் மூலியமாக சென்ஸ் பண்ணி சென்ஸ் பண்ணி பயணிக்கிறதுனால நம்ம எல்லாமே வந்து கஷ்டம், 1 வருஷம் 2 வருஷம் ஆகும், 3 வருஷம் கழித்து தான் என்னால் வந்து இந்த கர்மாவெல்லாம் கழிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கற்பனைக்குள்ளே இருக்கும். ஆனால் இது எல்லாமே வந்து ஒரு டேட்டாவாக தான் ஸ்டோர் செய்யப்பட்டிருக்கிறது. வெளியில் இருக்கக்கூடியது மட்டும்தான் டேட்டான்னு கிடையாது. அண்டத்தில் உள்ளதான் பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதான் அண்டத்தில் வந்து பிரதிபலிக்குது, அவ்வளோதான். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த டேட்டாலாம் வேறு, இந்த கம்ப்யூட்டர்லாம் வேறு, நம்மளாம் வேறு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. நம்மளே ஒரு சிஸ்டம் தான், நம்மளே ஒரு கம்ப்யூட்டர் தான். நமக்கு வந்து டெலிட் செய்கிறது எப்படி அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஈஸியாக நம்மளுடைய பழைய டேட்டாக்களை டெலிட் செய்து விட்டு நம்ம வந்து சிங்கிள் பாயிண்டட் மைண்டாக மாறிவிடலாம். சரி ப்ரோ, இது எப்படி ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களோட மைண்ட் வைஸை நீங்கள் கேப்சர் பண்ணுங்கள். அந்த மைண்ட் வந்து ஏதோ ஒன்று ஓட்டிக்கிட்டே இருக்கும், ஏதோ ஒரு சேனலை ஓட்டிக்கிட்டே இருக்கும். இந்த மைண்டு தான் உங்களை டிஃபைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் யார், நீங்கள் என்ன தன்மையில் இருக்கவர் அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணும். ஒருத்தர் வந்து பயங்கர கோவக்காரராக இருப்பார், ஒருத்தர் வந்து ரொம்ப சாந்தமான நிலையில் இருப்பார், ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டே இருப்பார். இப்படி பல வகையான மைண்ட்ஸை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த மைண்டில் ஏன் உருவாக்கப்பட்டிருக்கு? அவங்க வந்து இவ்வளோ நாள் கலெக்ட் பண்ணி வச்ச டேட்டாவின் அடிப்படையில் அவங்க வந்து ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எதன் மூலியமாக ப்ரோக்ராம் செய்யப்படுறாங்க? இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் மூலியமாக ப்ரோக்ராம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஓகே, இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நான் என்ன பண்ணணும்? என்னுடைய இந்த மைண்டில் ஓடக்கூடிய அந்த விஷயங்களை நான் கவனிக்க வேண்டும். அது என்னென்னலாம் உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஜஸ்ட் அதை விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ என்னோடய மைண்டில் வந்து இந்த பாடலாகப்பட்டது ஓடிக்கொண்டு இருக்கின்றது. அப்படியே அந்த பாடலை கவனிச்சிக்கிட்டே இருங்க. திடீர்னு வந்து அவன் ஒரு இடத்துல உங்களை டைவர்ட் பண்ண ஆரம்பிப்பான். அப்படியே டைவர்ட் பண்ணுவான், டைவர்ட் பண்ணுவான். உங்களை டைவர்ஷன்லேயே தான் வச்சுருப்பான். உங்களை வந்து நிலையாக ஒரு வேலையை செய்ய விட மாட்டான். உங்களுடைய செல்ஃப் ஆகப்பட்டது இந்த மைண்டில் மூலியமாக, இந்த எண்ணங்கள் மூலியமாக தான் நிர்ணயம் செய்யப்படுகின்றது. உங்களுடைய எண்ணங்கள் கம்மியாக இருந்து உங்களுடைய மைண்டாகப்பட்டது ரொம்ப கிளியராக இருந்தால் மட்டுமே, அதாவது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டும் சூப்பர் கான்ஷியஸ் மைண்டும் கிளியராக இருந்தால் மட்டுமே உங்களுடைய மைண்டாகப்பட்டது ஷார்ப்பாக இருக்கும், உங்களுடைய எண்ணங்களாகப்பட்டது கம்மியாக இருக்கும். இந்த ஓவர் திங்கிங்லாம் வருது பார்த்தீங்களா, இந்த ஓவர் திங்கிங் ஆகப்பட்டது இல்லாமல் இருக்கும். ஓகே, இப்போ வரைக்கும் உங்களுக்கு இந்த விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இது வந்து டைவர்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சென்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டேஜ் 1ல் நம்ம சென்ஸ் பண்ணுறோம், அது பாட்டுக்கு டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போது இந்த டைவர்ட் பண்ணக்கூடிய இந்த மைண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து உருவாக்கி வச்சுருப்போம், டிஃபைன் பண்ணி வச்சுருப்போம். நான்னா இப்படி தாண்டா, நான் இப்படி தாண்டா இருப்பேன், என்னோட கேரக்டர் இதுதான்டா அப்படின்னு நம்ம டிஃபைன் பண்ணி வச்சுருப்போம் பார்த்தீங்களா. அவன் தான் நம்மளை வந்து இந்த மாதிரி வந்து டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான், இந்த எண்ணங்கள் மூலியமாக டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். அப்போது இந்த இடத்துல நம்ம வந்து ரெண்டு விஷயத்தை பிரிக்கணும், சரிங்களா? என்ன விஷயத்தை பிரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் அப்படிங்கிறவன் ஒருத்தன், இந்த மைண்ட் அப்படிங்கிறவன் ஒருத்தன். இப்போது இந்த மைண்ட் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேரக்டரை எடுத்து உள்ளது. உங்களுடைய கேரக்டர் நீங்கள் டிஃபைன் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த கேரக்டராகப்பட்டது அந்த இடத்தில் அது எடுத்து உள்ளது. அப்போ இதை நம்ம எப்படி கற்பனை பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மைண்டாகப்பட்டது இதே உருவம் போல நமக்குள்ள ஒரு உருவத்தை உருவாக்கி வைத்திருக்கும். நம்மளுடைய இந்த உடல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த உடலை போன்று நம்மளுடைய மைண்டாகப்பட்டது ஒரு உடலை உள்ள வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கும். அந்த கேரக்டர் வந்து டிஃபைன் பண்ணி வச்சிருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து விஜய் மூவி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து இப்போ இந்த கோட் மூவிக்கு போகிறீங்க. இப்போ இந்த கோட் மூவிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா அந்த கோட்டில் இருக்கக்கூடிய கேரக்டர் மாதிரியே உங்களுடைய மைண்ட் வந்து ஒரு உருவத்தை உருவாக்கி வைத்திருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோட் மூவியில் வரக்கூடிய விஜய் மாதிரியே நீங்கள் வந்து அங்கங்கே வந்து பிரதிபலிச்சுக்கிட்டே இருப்பீங்க, அங்கங்கே பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய ஆக்ஷன்ஸ் எல்லாம் அது சம்மந்தப்பட்ட மாதிரியே இருக்கும். அப்போது உங்களுடைய கேரக்டரை யார் டிஃபைன் பண்ணுறா? நம்முடைய மனம்தான் டிஃபைன் பண்ணுகின்றது. எப்படி டிஃபைன் பண்ணுது? கான்ஷியஸ் மைண்ட் மூலியமாக கேப்சர் பண்ணுது, சூப்பர் கான்ஷியஸில் ஸ்டோர் பண்ணுது, சப்கான்ஷியஸ் மூலியமாக எக்ஸிக்யூட் செய்கின்றது. ஓகே, இப்போ நம்ம இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேரக்டரை நாம் சேஞ்ச் செய்ய வேண்டும். இதுதான் முதல் ஸ்டெப். ஃபஸ்ட்டு ப்ராசஸாக நம்ம என்ன பண்ணோம்? ஓடுறவனை கவனிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நம்ம வந்து ஓடக்கூடியவனை கவனிச்சிட்டோம். இப்போ செகண்ட் ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு ப்ராசஸாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேரக்டரை மாற்ற வேண்டும். அந்த கேரக்டரை எப்படி ப்ரோ மாற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானாகப்பட்டவன், பொறுமையானவன், அமைதியானவன், நிதானமானவன், நான் வந்து பெருசாக எந்த ஒரு விஷயத்துக்கும் ரியாக்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற உணர்வு நிலையை நாம் கொடுக்க வேண்டும். இதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். சரிங்களா? எதில் ஃபஸ்ட்டு ப்ராசஸ்? ஸ்டேஜ் 2ல் ஃபஸ்ட்டு ப்ராசஸ். என்ன நம்ம பண்ணுறோம்? நம்ம வந்து கண்களை மூடி நீங்கள் உட்காந்துட்டு ப்ரோக்ராம் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்குள்ள ஆழமாக இந்த பதிவை பண்ணாலும் சரி, அந்த மைண்டால் உருவாக்கப்பட்ட கேரக்டரை முதல்ல நிதானப்படுத்தணும். அப்போ நிதானப்படுத்தணும்னா என்ன பண்ணும்? அவனுடைய டெஃபினிஷனை நாம் மாற்றி அமைக்க வேண்டும். எப்படி மாற்றி அமைக்கணும்? நான் என்பவன் பொறுமையானவன், அமைதியானவன், நிதானமானவன், ஒரு விஷயத்தை வந்து கான்சென்ட்ரேட்டடோட பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய மைண்டோடைய ப்ரோக்ராமை, டிசைனை சேஞ்ச் செய்ய வேண்டும். இது வந்து அடுத்த ப்ராசஸ். ஓகே, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா டிசைன் பண்ணுறோம். டிசைன் பண்ணி முடிச்சக்கப்புறமா இந்த டிசைனிங் வந்து நீங்கள் ஒரு நாள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, 2 நாள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, எத்தனை நாள் வேணாலும் எடுத்துக்கங்க. இந்த டிசைனிங் நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுடைய அந்த உணவு பழக்க வழக்கம்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் இந்த உப்பும் காரமும் கம்மியாக சேர்த்திக்கிங்க. சரிங்களா? ஏன்னா இந்த உப்பும் காரமும் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய இந்த மைண்டோடைய தன்மையை நீங்கள் என்னதான் சாந்தப்படுத்தி அமைதிப்படுத்தி வச்சிருந்தாலுமே இந்த உப்பும் காரமும் அதை தூண்டி விட்டு விடும். ரோஷக்காரன் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ரோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த உப்புடைய தன்மையும் அந்த காரத்துடைய தன்மையும் நம் உடலின் ரீதியாக நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து பிரதிபலிக்கும். எப்படி பிரதிபலிக்கும் அப்படின்னா இந்த மைண்ட் மூலியமாக பிரதிபலிக்கின்றது. ஸோ அதனால் வந்து உங்களுடைய ஃபுட்டில் வந்து கொஞ்சம் இந்த உப்பையும் காரமும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்குங்க. இப்படி நீங்கள் இந்த ஒரு வாரம் இதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்மளுடைய எண்ணங்களை கவனிக்கிறோம், எண்ணங்கள் டைவெர்ட் ஆகிறத பிடிச்சிட்டோம். ஓகே, ரெண்டாவது என்ன பண்ணுறோம், நம்மளுடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அவனுக்கு டிசைனை சேஞ்ச் பண்ணுறோம். சேஞ்ச் எப்படி பண்ணுறோம்? பொறுமையானவன், அமைதியானவன். உங்களுக்கு பிடிச்ச நடிகரோ நடிகையோ யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி கூட நீங்கள் டிசைன் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுக்கு பிடிச்ச கடவுள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவர்கள் தான் நான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டிசைன் செய்து கொள்ளலாம். நான் அந்த மாதிரி தான் இருக்கேன், நான் அந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல கேரக்டரை எடுங்க. அந்த கேரக்டர் வந்து ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் அமைதியாகவும் பக்குவப்பட்ட மனநிலையுடன் இருக்கக்கூடிய கேரக்டர் எடுத்து உங்களுடைய மைண்டுக்குள்ளே ரீப்ரோக்ராம் செய்யுங்கள். அந்த கேரக்டராகவே வாழ ஆரம்பிங்கள். இந்த மெத்தட் ஆக்டிங்லாம் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மெத்தட் ஆக்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்படி தான் அவங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணி அந்த கேரக்டராகவே வாழ்ந்து கொண்டு இருப்பார்கள். அந்த கேரக்டராக வாழ்ந்து ஒருத்தரால் வெளியில் வர முடியாமல் அவர் என்ன விஷயம் பண்ணியிருக்காரு, அவருக்கு ஆஸ்கர் அவார்டெலாம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது நம்முடைய வரலாறு சொல்கின்றது. அது என்ன விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க. Okay, fine. இப்போது நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு டிசைன்குள்ளே வந்துட்டோம். நம்ம எந்த மாதிரியான ஒரு டிசைன்குள்ளே வந்துட்டோம்? அந்த பொறுமையான கேரக்டரை நம்மளுடைய மைண்டில் பதிவு பண்ணி வச்சுட்டோம்.
இந்த பதிவு செய்யப்பட்டவனில் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் நீங்கள் பதிவு பண்ணோம். என்ன பதிவு பண்ணோம் அப்படின்னா, நான் எதற்கும் டைவர்ட் ஆக மாட்டேன், நான் பொறுமையாக இருப்பேன், நிதானமாக இருப்பேன், சட்டுன்னு எந்த ஒரு முடிவையும் எடுத்து நான் டைவர்ட் ஆக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நாம் வர வரைக்கும் இந்த ப்ரோக்ராமை பண்ணணும். இந்த ப்ரோக்ராம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு நீங்களே செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் பொறுமையாயிட்டீங்களா, நிதானம் ஆயிட்டீங்களா, பக்குவப்பட்டுட்டீங்களா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, செக் பண்ணி பார்த்தாச்சு, நான் பொறுமையாயிட்டேன், நான் நிதானமாயிட்டேன், நான் பக்குவமான ஒரு இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க அடுத்த ஸ்டேஜ் 3ல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய புரிதலுக்குள்ளே ஊடுருவ போகின்றோம். இப்போ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் ஆல்ரெடி சில பேர் அந்த ஸ்டேஜில் இருப்பீங்க. ஸ்டேஜ் 3 வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் ஈஸியாக போயிடும். சரி, ஓகே, ஸ்டேஜ் 3ல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேஜ் 3ல் நம்ம வந்து இந்த மைண்டு வந்து எப்படி பிரதிபலிக்குது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது நம்ம வந்து மற்ற லெசன்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, இந்த விழிப்புணர்வின் பிரதிபலிப்புகள் தான் எல்லாமே. விழிப்புணர்வு வந்து தனியாக ஒரு விஷயத்தை உருவாக்கலை, எல்லாமே வந்து விழிப்புணர்வின் பிரதிபலிப்பு தான். அப்படி இந்த மனமும் இந்த மைண்டும் விழிப்புணர்வின் பிரதிபலிப்பு தான். அப்போ அந்த விழிப்புணர்வு அப்படின்னு சொல்கிறவங்க யாரு? நம்ம தான். நம்ம வந்து இப்போ கான்சியஸ் ஆகிட்டோம், விழிப்பு நிலைக்கு வந்து விட்டோம். அதனால தான் நம்ம வந்து இந்த மைண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நமக்குள்ளே இருந்து தான் நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். வெளியில இருந்தெல்லாம் நம்ம உருவாக்கலை, நமக்குள்ளே இருந்து தான் அதை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இது எதுக்கு ப்ரோ நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைண்ட் வந்து ஒரு பக்கம் அப்படியே வேகமாக ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இதை நிறுத்தணும் நிறுத்தணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நமக்கு எப்பயுமே ஆப்போசிட்டாக தான் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கும். நீங்கள் ஒரு குரங்கை பற்றி 5 நிமிஷம் நினைக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் இப்போ வரைக்கும் குரங்கை பற்றி நினச்சிருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த குரங்குங்கிற தாட் வந்த உடனே நினைக்கக்கூடாது நினைக்கக்கூடாதுங்கும் போதெல்லாம் அந்த குரங்கு நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இந்த மைண்டை வந்து நீங்கள் வந்து நிறுத்தணும் நிறுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் மைண்டை நிறுத்த முடியாது. சரி, இப்போ இதுக்கு நான் என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நம்ம இன்னொரு புரிதலுக்குள் வர வேண்டும். என்ன புரிதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைண்டாகப்பட்டது நான் தான் பிரதிபலித்து கொண்டிருக்கிறேன். முதல் ப்ராசஸ். இந்த பிரதிபலிப்பாகப்பட்டதை நான் நிறுத்துவதற்காக என்னுடைய இன்னொரு பிரதிபலிப்பை அந்த இடத்துல இன்ஸ்டால் செய்ய போகிறேன். ஆல்ரெடி நீங்கள் ஒரு விஷயத்தை இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க. என்ன இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க? பொறுமையானவன் நிதானமானவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்ஸ்டால் பண்ண பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்போ ஒரு விஷயத்தை நாம் இன்ஸ்டால் செய்ய வேண்டும். என்ன இன்ஸ்டால் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய விழிப்புத்தன்மையை இன்ஸ்டால் செய்ய வேண்டும். என்ன ப்ரோ விழிப்புத்தன்மையை இன்ஸ்டால் செய்யணும் அப்படின்னா என்ன ப்ரோ எனக்கு புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விழிப்புத்தன்மை அப்படிங்கிறது என்ன? இப்போ நான் முழிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன் பார்த்தீங்களா? இந்த முழிப்புத்தன்மையை நம்முடைய எண்ணங்களில் ஓவர் ரைட் பண்ண வேண்டும். மேலே அப்படியே வந்து சிமெண்ட்டு பூசுகிற மாதிரி பூசணும்.
எண்ணங்கள் ஓடிட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த எண்ணங்களுக்கு மேலே என்னுடைய விழிப்புத்தன்மை இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த இடத்துல வந்து அதை பாய்த்தல் வேண்டும், பாய்ச்சணும் அந்த இடத்துல. அப்போ தான் வந்து இந்த ஒளி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து எல்லாத்தையும் டெலீட் பண்ணும். ஆனால் நம்மளுடைய விழிப்புத்தன்மை மங்கி போயிருக்கு. இந்த விழிப்புத்தன்மை ஏன் மங்கி போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கச கச கசன்னு நிறைய எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதனால் வந்து இது ஒரு லோ வோல்டேஜாக இருக்குது. இந்த விழிப்புத்தன்மையை நீங்கள் அந்த எண்ணங்களில் வந்து அப்படியே கொண்டு வரணும். எப்படி கொண்டு வரணும்? நான் முழிச்சிட்டு இருக்கேன், என்னால் வந்து இந்த ஃபுல் ப்ரெசன்ஸை என்னால் ஃபீல் பண்ண முடியுது அப்படிங்கிற அந்த விழிப்புத்தன்மையை நாம் கொண்டு வர வேண்டும். இந்த விழிப்புத்தன்மையை கொண்டு வந்துட்டால் மட்டும் போதுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்காக தான் நான் உங்களை வந்து இன்னொரு ஸ்டேஜை நான் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன். என்ன ஸ்டேஜ்? நிதானமாக பொறுமையாக இருக்கக்கூடிய ஸ்டேஜை வந்து நான் ஃபாலோ பண்ண சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த ஸ்டேஜ் ஆகப்பட்டது உங்களுக்கு சப்போர்ட்டிங் ஃபேக்டராக இருந்து இந்த விழிப்புத்தன்மையை அதிகரிக்க செய்துவிடும். அப்போது இந்த இடத்துல வந்து நம்ம வந்து மனசை வந்து கட்டுப்படுத்தலை, சரிங்களா? இந்த இடத்துல இந்த மனசை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஓவர் ரைட் பண்ணிட்டோம். அதுக்கு மேலே இன்னொரு விஷயத்தை அப்ளை செய்து விட்டோம், நம்முடைய விழிப்புத்தன்மையை அதிகரித்து விட்டோம். இப்போ இந்த விழிப்புத்தன்மையை அதிகரிச்சிருச்சு அப்படின்னா அந்த புலன்களுடைய சென்சேஷன் அதிகரிச்சிடும். அப்போ இந்த புலன்களுடைய சென்சேஷன் அதிகரிக்கும் பொழுது வெளியில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்மளுடைய காதுகளுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அப்படியே எல்லா விஷயத்தையும் பாருங்கள், எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணுங்கள். வெளியில் போகிற காரோட சவுண்டு, பைக்கோட சவுண்டு, பக்கத்து வீட்டு சவுண்டு, எல்லா சவுண்டுமே நமக்கு விசிபிளாக கேட்கின்றது. எதனால் கேட்குது? நம்முடைய விழிப்புத்தன்மையாகப்பட்டது அதிகரித்து விட்டது அப்படிங்கிற ஒரு நிலைக்குள் நாம் வந்துவிட்டோம். இப்படி இந்த விழிப்புத்தன்மை அதிகரிக்கப்பட்ட நிலைக்கு வரும் பொழுதுதான் நம்முடைய மனமாகப்பட்டது சிங்கிள் பாயிண்டட் கான்சென்ட்ரேட்டட் மைண்டாக மாறுகின்றது. எப்படி ப்ரோ மாறுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மைண்டில் எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? இந்த எண்ணங்கள் ஓடக்கூடிய எண்ணங்களை நிறுத்தக்கூடிய தன்மையுடையவன் அவனே. அவன் யார்? இந்த விழிப்புணர்வு தான். நம்ம இந்த முழிச்சிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த முழிப்புத்தன்மை தான். இந்த முழிப்புத்தன்மை தான் கடவுள். இவனோட ஒளி அங்கே வரும்பொழுது இந்த எண்ணங்கள் எல்லாமே அப்படியே டோட்டலாக ஆஃப் ஆகி விடுகின்றது. இந்த இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னாவே நம்ம வந்து பூரண விழிப்புத்தன்மையில் இருக்கும் பொழுது நம்முடைய எல்லா விஷயங்களும் நம்மளால் சென்ஸ் பண்ண முடியும். இதில் நான் ஒரு எக்ஸ்ட்ரா ப்ராசஸ் சொல்கிறேன். அந்த ப்ராசஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இது இன்னும் கொஞ்சம் சுலபமாகிடும். என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமைதியை கவனிக்க ஆரம்பிங்க. இந்த அமைதியை வந்து நீங்கள் எங்கே கவனிக்கலாம்? நீங்கள் கோயிலுக்கு போகிறவராக இருந்தால் கோயிலில் கவனிங்க, மசூதிக்கு போகிறவராக இருந்தால் மசூதியில் கவனிங்க, சர்ச்சுக்கு போகிறவங்களா இருந்தால் சர்ச்சில் கவனிங்க. உங்களுக்கு அமைதி எங்கெல்லாம் தென்படுதோ அங்கங்கெல்லாம் அந்த அமைதியை கவனிங்க. முக்கியமாக இந்த கோயிலுக்கு போகிறவங்க இந்த கருவறையில் வந்து அவ்வளோ அமைதி இருக்கும், லைப்ரரியிலையும் அமைதி இருக்கும். இந்த அமைதிகளை நாம் கவனிக்க ஆரம்பிக்க வேண்டும். இந்த அமைதியெல்லாம் நம்ம அப்படியே கவனிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய விழிப்புத்தன்மையாகப்பட்டது உயர ஆரம்பிக்கின்றது. இப்படி இந்த விழிப்புத்தன்மை அதிகரிச்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எண்ணங்கள் குறைக்கப்பட்டுவிடும், கான்சென்ட்ரேட்டட் மைண்டாகப்பட்டது வந்துவிடும். ஓகே, இதுதான் ஸ்டேஜ் 3. ஸ்டேஜ் 3 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ ஸ்டேஜ் 4 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய விழிப்புத்தன்மையை நான் உயர்த்திட்டேன், என்னுடைய எண்ணங்களாகப்பட்டது குறைஞ்சிருச்சு. இப்போது நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டோம்.
இப்போ இந்த இடத்துல நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்லாம் என்னென்ன, அத்தியாவசியமாக நம்ம வந்து சில விஷயங்கள் பண்ணிட்டு இருப்போம் பார்த்தீங்களா, அந்த தேவைப்படும் விஷயங்களை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இப்படி நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அந்தந்த செயல்களுக்கு மட்டுமே உங்களுடைய விழிப்புத்தன்மையை செலுத்தி அந்த வேலையை செய்யுங்க. எண்ணங்களை வந்து பயன்படுத்திக்கிங்க. மற்ற எந்த ஒரு அன்வான்ட் விஷயங்களுக்கும் பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா அதுக்குள்ளே நம்ம திரும்பவும் ஊடுருவிட்டோம் அப்படின்னா திரும்பவும் அதை நம்மளை வந்து டைவர்ஷன்லேயே வச்சுக்கணும். நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, நம்மளுடைய வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக இன்றைக்கி என்னப்பா தேவை இருக்குது, நான் செய்யக்கூடிய வேலை, 3 வேளைக்கு சாப்பாடு, என்னுடைய மனைவியோடையோ அல்லது என்னுடைய குழந்தைங்களோடையோ பேசக்கூடிய சில விஷயங்கள், அவ்வளோதான். இதை தவிர்த்து இந்த சப்ஜெக்ட்லாம் முடிஞ்சால் உடனே நீங்கள் திரும்பவும் எந்த இடத்துக்கு வந்துடணும், உங்களுடைய பூரண விழிப்புத்தன்மைக்குள் வந்துவிட வேண்டும். அந்த பூரண விழிப்புத்தன்மை ஆகப்பட்டது அப்படியே வந்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்திற்கு நாம் வந்துவிட வேண்டும். அந்த இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா எண்ணங்களாகப்பட்டது குறைஞ்சிரும், சிங்கிள் பாயிண்டர் மைண்ட் ஆகப்பட்டது இருக்கும். இதுலேயே நிறைய பேர்த்துக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷன்லாம் நடக்கும். இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்துட்டு நீங்கள் என்ன மேனிஃபெஸ்டேஷன் பண்ணாலும் அந்த இடத்துல அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஆகப்பட்டது உருவாகி விடும். பட் அடுத்த லெசனில் இந்த தியானத்தை எப்படி பண்ணுறது, இந்த தியானத்தை பண்ணுறதின் மூலியமாக அந்த பூரண விழிப்புத்தன்மையை எப்படி அடைவது என்று நாம் பார்க்க இருக்கின்றோம். சரி, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.